வெயிலின் தாக்கத்திலிருந்தும் உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்க சில வழிமுறைகள் உள்ளன. நீரேற்றத்துடன் இருப்பது, வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும் நேரங்களில் வெளியில் செல்வதைத் தவிர்ப்பது, தளர்வான ஆடைகள் அணிவது, போதுமான அளவு தண்ணீர் குடிப்பது, இளநீரைச் சாப்பிடுவது, வெயில் நேரங்களில் வெயிலில் இருந்து ஒதுங்கி இருக்க வேண்டும் மற்றும் வெயிலின் நேரங்களில் உடலுழைப்பை தவிர்ப்பது ஆகியவை சில வழிமுறைகள். வெயிலின் தாக்கத்திலிருந்தும் உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்க சில வழிமுறைகள். நீரேற்றத்துடன் இருங்கள். போதுமான அளவு தண்ணீர் குடிக்கவும், இளநீர், பழச்சாறுகள் போன்றவற்றைச் சாப்பிடவும். வெயில் நேரங்களில் வெளியில் செல்வதைத் தவிர்க்கவும். வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும் நேரங்களில் வெளியில் செல்வதைத் தவிர்ப்பது நல்லது. தளர்வான ஆடைகள் அணியவும். வெளிர் நிற தளர்வான ஆடைகள் அணிவது வெயிலின் தாக்கத்திலிருந்து உங்களை பாதுகாக்கும். நிழலான இடங்களில் இருக்கவும். வெயிலின் தாக்கம் அதிகம் இருக்கும்போது நிழலான இடங்களில் இருக்கவும். வெயிலின் நேரங்களில் உடலுழைப்பை தவிர்ப்பது. வெயிலின் நேரங்களில் அதிக உடலுழைப்பை தவிர்ப்பது நல்லது. இளநீர், பழச்சாறுகளை குடிக்கவும். இளநீர், பழச்சாறுகள் போன்ற குளிர்ச்சியான பானங்கள் உங்களை நீரேற்றத்துடன் வைத்திருக்க உதவும். சூரிய கதிர்களிலிருந்து பாதுகாப்பு. வெயிலில் செல்லும்போது சன்ஸ்கிரீன் பயன்படுத்தவும், தொப்பி, கண்ணாடி போன்றவற்றை அணியவும்.